வணக்கம், welcome to Thanjavur Samayal. பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். ரசத்துக்கு மட்டும் பருப்பு ஊற வைக்கலை, குழம்புக்கும் சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். இதிலேருந்து ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது கூட பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய். இந்த மிளகாயில் அதிக காரம் இல்லை, அதுக்காக மிளகாய் நான் நிறையா சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது ரசத்துக்கு குழம்புக்கு ரெண்டுக்குமே சேர்த்து தான் இதில் வேக வைக்கிறேன். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து, அதுக்கப்புறம் ரசத்துக்கு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா இடிச்சுக்கலாம். ரசம் வைக்கிற மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி இடித்து பருப்பு வேக வைக்கும்போது போடணும். இதை மாதிரி இடித்து போடும்போது ரசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் மட்டும் வைக்கிறீங்கன்னா இது தேவையில்லை. இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை மூடி வச்சு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். ஊற வைக்கலைன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். ரசத்துக்கு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, நம்ம ஊற வச்ச புளியை கொஞ்சம் திக்காக கரைச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை லிட்ரு ரசத்துக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு தக்காளி போட்டிருக்கோம், ஓவராக புளிப்பு சேர்த்துடக்கூடாது. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. தண்ணி சூடாக இருக்கணும். தண்ணி சூடாக இல்லை ஆறி போயிட்டுனா திரும்பவும் கொதிக்க வச்சு இதில் இருக்க தண்ணியை இந்த ரசத்தில் வடிச்சுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். தக்காளியும் புளியும் பச்சையாக வச்சுருக்கோம். இந்த தண்ணி சூடாக இருக்க தண்ணியில் தான் அது வேகணும். அதனால் தண்ணி நல்லா சூடாக இருக்கணும்.
பருப்பு வெந்த தண்ணியை மட்டும்தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். பருப்பை கடைஞ்சி எடுக்கலை. கடைஞ்சி எடுத்திங்கன்னா ரசம் ரொம்ப குழ குழன்னு இருக்கும். அப்படி குழ குழப்பாக இருந்தாலும் சாம்பார் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை ரசத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரசத்தை கொதிக்க வைக்கிறது இல்லை, இப்படியே தான் இருக்கும். பருப்பு தண்ணி வடிக்கும்போது நல்லா சூடாக இருக்கணும். அப்போ நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஆறி போன தண்ணியை ஊற்றிருக்கீங்க அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க, ரசம் கொதிக்கக்கூடாது. அவ்வளவுதான், நம்ம சுவையான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ஒரு நாள் தான் பயன்படுத்தலாம் இந்த ரசத்தை. அடுத்த நாள் பயன்படுத்த முடியாது, கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சமாக வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.